அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, வணக்கம். நான் வேதியியல் ஆசிரியர் சுரேஷ்குமார். நம்ம போன வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, குவாண்டம் எண்கள் அதை பற்றி பார்த்தோம். குவாண்டம் எண்களில் 4 வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒன்று முதன்மை குவாண்டம் எண் என், ரெண்டாவது கோண உந்த குவாண்டம் எண் எல், மூன்றாவது காந்த குவாண்டம் எண் எம்எல், நாலாவது தற்சுழற்சி குவாண்டம் எண் எம்எஸ். ஓகேங்களா? சரி, இப்போ அதனுடைய விளக்கத்தெல்லாம் நம்ம அட்டவணை 2.1 நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்தது 2.5.1 ஆர்பிட்டால்களின் வடிவங்கள் பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு காலாண்டு இது முதலடி தேர்வு மதிப்பெண் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்திருப்பீங்க. அதில் மார்க்கு மதிப்பெண்கள் கொடுத்துருப்பாங்க. பேப்பர் நீங்கள் கலெக்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், அது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது எனக்கு கால் பண்ணியோ எவ்வளோ மார்க்கு, எப்படி எது மார்க் குறைஞ்சிருக்கு, என்ன எது டீட்டெயிலாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாம். இப்போ ஆர்பிட்டால்களின் வடிவங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த பாடம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து இந்த போர் ஆர்பிட்டு, போரினுடைய அணுமாதிரி பார்க்கும் பொழுது ஆர்பிட் அப்படிங்கிறத ஒன்று பார்த்தோம். ஆர்பிட் அப்படிங்கிறது அணுக்கருவை சுற்றி இருக்கக்கூடிய வட்டப்பாதைகள். ஓகேங்களா? சரி, அதை வந்து ஸ்ட்ராடிங்கர் அலைச்சமன்பாட்டில் அந்த ஆர்பிட் எப்படி சொல்கிறாங்கன்னா ஐகன் மதிப்புங்கிறாங்க. அதாவது ஸ்ட்ராடிங்கர் அலைச்சமன்பாட்டில் அந்த சமன்பாட்டில் கிடைச்ச தீர்வு வந்து ஐகன் மதிப்புன்னு சொல்கிறாங்க. அந்த ஐகன் மதிப்பை தான் நம்ம வந்து அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மட்டங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ட்ராடிங்கர் சமன்பாட்டில். அதை தான் நம்ம ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறோம். ஆர்பிட்டு தான் ஆற்றல் மட்டங்கள் அப்படிங்கிறோம். இவங்க ஸ்ட்ராடிங்கர் அலைச்சமன்பாட்டில் குவாண்டம் மாதிரியில் என்ன சொல்கிறாங்கன்னா அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மதிப்புன்னு சொல்கிறாங்க. அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மதிப்புங்கிறது ஆர்பிட்டை குறிக்கும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஆர்பிட்டால் எது சொல்லுது அப்படின்னா அந்த ஐகன் மதிப்போடு தொடர்புடைய ஐகன் சார்புகள்னு சொல்லுவாங்க. அது வந்து அணு ஆர்பிட்டால்களை குறிக்கும். ஓகேங்களா? சரி, அது ஆர்பிட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்பிட்டால்களை குறிக்கிறது வந்து அந்த ஐகன் சார்புகள். ஓகேங்களா? அடுத்தது இப்போ ஹைட்ரஜனை போலவே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் உள்ள அமைப்புக்கு ஸ்ட்ராடிங்கர் அலைச்சமன்பாட்டினுடைய தீர்வு வந்து பார்த்திங்கன்னா சை கொடுக்குது. அதாவது ஒரு எலக்ட்ரான் அமைப்புடைய ஒரு எலக்ட்ரான் உள்ள அமைப்பினுடைய தீர்வு வந்து ஸ்ட்ராடிங்கர் அலைச்சமன்பாடு தீர்வு வந்து என்னென்னா சை. சைனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சை ப்ராக்கெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சமன்பாடு 2.15 பாருங்கள், psi of r theta அது வந்து பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து கோளக துருவ ஆய அச்சு அப்படிம்பாங்க. இங்கிலீஷில் ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸ். இதை வந்து எப்படி சொல்லலாம்னா சை ஆஃப் சைங்கிறது அதாவது எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அந்த அலைச்சார்பு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஆர்பிட்டால்னு சொல்கிறோம்ல, அதுதான் எலக்ட்ரானை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி இது. இப்போ psi of r theta phi equal to RR, அதாவது கேபிட்டல் ஆர் போட்டுக்கிட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே ஸ்மால் ஆர் வரணும். RR F of theta G of phi. ஓகேங்களா? சரி, இதில் ஆர் ஆர் ஆஃப் ஆர் அப்படிங்கிறது ஆர் அலைச்சார்பு அப்படின்னு சொல்கிறோம். இது இங்கிலீஷில் ரேடியல் வேவ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி ரெண்டு இருக்கக்கூடிய எஃப் ஆஃப் தீட்டாவும் ஜி ஆஃப் பையும் ஆங்குலர் வேவ் ஃபங்க்ஷன், அதாவது கோண அலைச்சார்பு அப்படிங்கிறாங்க. இது மூன்றுமே சார்புகள்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சார்பு வந்து ஆர் அலைச்சார்பு, மீதி ரெண்டாவது மூணாவது இருக்கிறது கோண அலைச்சார்பு. அதான் முதல்ல இருக்கிறது ஆரத்தை குறிக்கக்கூடியது. என்ன ஆரத்தை அப்படின்னா அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து எலக்ட்ரான் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஆர்பிட்டாலினுடைய ஆரம் என்ன, அதை பற்றி சொல்கிறது தான் ஆர்ஆர். ஓகேங்களா? ரெண்டாவது F of theta G of phi அப்படிங்கிறது அந்த ஆர்பிட்டாலினுடைய திசையை குறிக்கக்கூடியது, கோணத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ சைக்கு மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இயற்பியல் முக்கியத்துவமும் கிடையாது. இதை அதுவே மாடுலஸ் சை ஸ்கொயர்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சையினுடைய இருமடி. மாடுலஸ் சை ஸ்கொயர்டு அப்படிங்கிறது புறவெளியில் ஒரு அந்தரத்தில்னு அர்த்தம். இப்போ அந்தரத்தில் மேஜிக் பண்ணும்போது அந்தரத்தில் ஒரு பொருள் மிதக்குது அப்படிங்கிறாங்களா, அதுமாதிரி மாடுலஸ் சை ஸ்கொயர்டுங்கிறது புறவெளியில் ஒரு அணு இருக்கும் பொழுது கொடுக்கப்பட்ட கன அளவுக்குள்ளே, ஓகேங்களா, ஒரு அணுக்கருவை சுற்றி ஒரு குறிப்பிட்ட கன அளவுக்குள்ளே குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லுவோம்ல, அதோட தொடர்புடையதான் மாடுலஸ் சை ஸ்கொயர், அதாவது சையினுடைய இருமடி. இதுவே அணுக்கருவிலிருந்து உள்ள தொலைவை பொறுத்து மாடுலஸ் சை ஸ்கொயர் மதிப்பு வந்து எப்படி மாறுபடுது, அணுக்கருவிலிருந்து இருக்கக்கூடிய தொலைவை பொறுத்து மாடுலஸ் சை ஸ்கொயர்டு வந்து எவ்வளோ எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத நிகழ்தகவின் ஆர பங்கீடு குறிக்குது. அதாவது radial distribution of the probability குறிக்குது. அதாவது அணுக்கருவிலிருந்து இருக்கக்கூடிய தொலைவை பொறுத்து, எலக்ட்ரான் இருக்கக்கூடிய தொலைவை பொறுத்து மாடுலஸ் சை ஸ்கொயர்டு மதிப்பு எப்படி மாறுபடுதுங்கிறத காமிக்கிறது எது அப்படின்னா நிகழ்தகவின் ஆரப்பங்கீடு. அதே போல் அணுக்கருவிலிருந்து ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய திசையை பொறுத்து நிகழ்தகவின் கோண பங்கீடு எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இதை பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது இப்போ முதல்ல பார்க்குறது ஆர பங்கீட்டு சார்பு. ஓகேங்களா? இப்போ ஒரு அணு இருக்குது அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டேட்டில் அடி ஆற்றல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜன் அணுன்னு எடுத்துக்கங்க. அடி ஆற்றல் நிலையில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அணுடைய ஒற்றை எலக்ட்ரானை நம்ம கருதணும். ஒரு எலக்ட்ரான் வந்து ஹைட்ரஜனில் இருக்குது, அந்த எலக்ட்ரான் வந்து கிரவுண்ட் ஸ்டேட்டில் இருக்குது, ஆற்றல் குறைந்த நிலையில் சாதாரண நிலையில் இருக்குது, அதான் முதல் ஆர்பிட்டில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு நினச்சிங்க. இந்த எலக்ட்ரானுக்கான குவாண்டம் எண் என் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஆர்பிட்டில் இருந்தாவே முதன்மை குவாண்டம் எண் என் வந்து எவ்வளோ வரும்? 1ன்னு வரும். அப்போ கோணம் வந்த குவாண்டம் எண் பார்த்திங்கன்னா முதல் ஆர்பிட்டில் எலக்ட்ரான் இருக்குதுனாலே அது வந்து என்ன இருக்கும்? அது கண்டிப்பாக எஸ் ஆர்பிட்டால் தான். அப்போ எல் மதிப்பு கோணம் வந்த கோணம் எண் எஸ் ஆர்பிட்டாலுக்கு 0, எல் ஈக்குவல் டு 0. இந்த எலக்ட்ரான் வந்து 1s ஆர்பிட்டாலில் இருக்குது. இல்லை 1s ஆர்பிட்டாலுக்கான RR square versus R வரைபடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இப்போ 1s ஆர்பிட்டாலுக்கான RR square versus R வரைபடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் இருக்குது, படம் 2.3. அதில் பார்த்தீங்கன்னா 1s ஆர்பிட்டாலுக்கான RR square versus R வரைபடம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஹெச்சில் ஆரம் வந்து RA0 இருக்குது, ஒய்ஹெச்சில் RR squared இருக்குது. எக்ஸ்ஹெச்சில் பார்த்தோம் அப்படின்னா அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து எலக்ட்ரான் இருக்கக்கூடிய தூரத்தை எக்ஸ்ஹெச்சில் குறிக்கிறோம். இதில் ஒவ்வொரு அலகும் பார்த்திங்கன்னா 5 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு அதாவது ஒரு சென்டிமீட்டர் வந்து ஒரு 5 அலகாக நம்ம வச்சுக்கிறோம். ஒய்ஹெச்சில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அலகை அதாவது ஒரு சென்டிமீட்டரை 0.2 அலகாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? சரி, அதாவது என்ன அது சொல்ல வராங்க அப்படின்னா உட்கருவினுடைய மையத்திலிருந்து வெளிப்பகுதியில் நோக்கி போகும் பொழுது எலக்ட்ரானுடைய அந்த எக்ஸ் அச்சில் இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா உட்கருவிலிருந்து அணுக்கருவின் மையத்திலிருந்து வெளியில் போக போக போகக்கூடிய தூரம், அணுக்கருவிலிருந்து வெளியில் போகக்கூடிய தூரம், ஆர்பிட்டால் நோக்கி போகக்கூடிய தூரம், ஆர்பிட் நோக்கி போகக்கூடிய தூரம். அதே ஒய்ஹெச்சில் இருக்கிறது ஆர் ஆர் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு ஆர் ஆர் ஸ்கொயர்டு. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எக்ஸ்ஹெச்சில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து இப்போ முதல்ல பாருங்கள், 0விலிருந்து எக்ஸ்ஹெச்சில் 0விலிருந்து 5 நோக்கி போகும் பொழுது இப்போ தான் 0விலேருந்து ஆரம்பிச்சிருக்குது எக்ஸ்ஹெச்சில். ஆனால் ஒய்ஹெச்சில் பாருங்கள், அதை எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு பாருங்கள் 0.4 விட ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக 0.5 இருக்குது. ஆனால் அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து வட்டப்பாதையை நோக்கி ஆர்பிட்டை நோக்கி போக போக, அதாவது டிஸ்டன்ஸ் அதிகமாக, தொலைவு அதிகமாக அதிகமாக 5 நோக்கி போகும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், எக்ஸ்ஹெச்சில் 5க்கு மேலே பாருங்கள் எங்கே இருக்குது, அது ஒய்ஹெச்சில் பாருங்கள் 0.1க்கு கூட இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ எலக்ட்ரானிக் காண்பதற்கான நிகழ்தகவு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருது. அதுவே 10ல் பாருங்கள், 10 கிட்ட பக்கமாக பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்தை நோக்கி போகுது. அதாவது ஒய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்தை நோக்கி போகுது. ஓகேங்களா? அப்போ அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து ஆர்பிட்டை நோக்கி போகும் பொழுது எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு ஏறத்தாழ பூஜ்ஜியங்கிற மாதிரி போகுது. இதை தான் நம்ம இந்த வரைபடத்தில் விளக்கணும். ஓகேங்களா? இதே தான் இங்கே நம்ம இங்கே இதையும் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான 1 2 நான் சொல்லிடுறேன். R = 0 அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆர் ஸ்கொயர்னுடைய மதிப்பானது பெருமமாகுது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, எக்ஸ்ஹெச்சில் ஆறுங்கிறது 0வாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ஹெச்சில் வந்து 0வாக இருக்கும்போது ஒய்ஹெச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, 0.5 கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அதே எக்ஸ்ஹெச்சில் அதிகமாக போகும் பொழுது இப்போ பாருங்கள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா மாடலஸ் ஐ ஸ்கொயர்னுடைய அதிகபட்ச மதிப்பானது அணுக்கருவுக்குள்ளே அமையுதுங்கிறாங்க. மாடலஸ் ஐ ஸ்கொயர்னால் எலக்ட்ரானிக் காண்பதற்கான நிகழ்தகவு. இப்போ பாருங்கள், அணுக்கரு
There's no internet connection right now because you're in airplane.
எக்ஸ்ஹெச்சில் கிட்டத்தட்ட 0ன்னு இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக எலக்ட்ரானை வந்து அணுக்கருவுக்குள்ளேயே எலக்ட்ரான் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதான் அந்த பாயிண்டில் சொல்கிறோம். ஸோ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது அந்த உட்கருவுக்குள்ளே எலக்ட்ரான் இருந்துச்சுன்னா நிகழ்தகவு அதிகமாக இருக்குது. இப்போ அதுவே ஆர் மற்றும் ஆர் ப்ளஸ் டிஆர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 2 ஆரம். இந்த படம் 2.4 கவனிங்க. இதில் நடுவில் கோள வடிவத்தில் கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சின்னதாக இது கொடுத்துருக்கிறது உட்கரு. அதுக்கு அடுத்தது 2 வட்டப்பாதை கொடுத்துருக்காங்க. பார்க்குறது உங்களுக்கு ஒரு வட்டப்பாதை மாதிரி தெரியும். நடுவில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கலர் இல்லாமல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேப்பு. இதை தான் பின்னாடி நோடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் எலக்ட்ரான் இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆர் உட்கருவிலேருந்து ஆர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறுங்கிறது முதல் ஓட்டப்பாதை, ஆர் ப்ளஸ் டிஆருங்கிறது இரண்டாவது ஓட்டப்பாதை. ஓகேங்களா? அப்போ முதல் ஓட்டப்பாதைக்கு இரண்டாவது ஓட்டப்பாதைக்கும் இடையில ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் காலி இடம் தான், கேப் தான், அங்கே எலக்ட்ரான்கள் இருக்காது. ஓகேங்களா? இப்போ இதில் எலக்ட்ரானை வந்து இந்த ஆர் ப்ளஸ் டிஆருக்கு இடையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுடைய நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கோளத்தினுடைய கன அளவு அப்படின்னா ஃபார்முலா என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா V equal to 4/3 pi r cube அப்படிங்கிறது மேக்ஸில் நம்ம பார்த்துருக்க ஃபார்முலா தெரியும். இப்போ இதை வந்து வகைப்படுத்தணும், டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். டிவி டிவைட் பை டிஆர், அது எப்படின்னா மேலே வி இருக்குதுன்னா அதை அதாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் டிவின்னு வரும். கீழே டிஆருங்கிறது எதை குறிக்குன்னா ஆரத்தை, இந்த சமன்பாட்டில் ஆரத்தை பற்றி பார்க்கறதுனால டிவி பை டிஆர்னு போடுறோம். ஈக்குவல் டு 4/3 பைன்னு சொல்லுவோம். அதை ஆர் கியூப் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் அது எப்படி வரும்னா 3r squared அப்படின்னு மாறும். ஓகேங்களா? அப்போ dV equal to 4/3 4 divided by 3 pi 3r squared, இந்த பக்கம் என்ன வரும், டிஆர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதில் இந்த 3 3 கேன்சல் ஆகிடும். அப்போ 4 pi r square dr அப்படின்னு வரும். அடுத்தது பேஜ் நம்பர் 51 பாருங்கள். இப்போ psi square dV equal to 4 pi r square psi square dr அப்படின்னு ஒரு சமன்பாடு இருக்குது. இப்போ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த பேஜ் நம்பர் 50 இருக்கக்கூடிய அந்த கடைசி சமன்பாட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த பக்கமும் சை ஸ்கொயர்டு ஆட் பண்ணிட்டோம், இந்த பக்கமும் சை ஸ்கொயர்டு ஆட் பண்ணிட்டோம். அதனால் எந்த மதிப்பும் மாற போகிறதில்ல. இதான் சமன்பாடு 2.16. இப்போ ஆர் மதிப்புக்கு எதிரான 4 pi r square psi squared. ஓகேங்களா? இதுக்கான வரைபடம் கொடுத்துருக்காங்க. படம் 2.5 என்ன சொல்கிறாங்கன்னா ஹைட்ரஜனுடைய 1s ஆர்பிட்டாலுக்கான 4 pi r square psi square versus r வரைபடம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் எக்ஸ்ஹெச்சில் ஆர் ஆம்ஸ்ட்ராங் கொடுத்துருக்காங்க, ஒய்ஹெச்சில் 4 pi r square psi square கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸ்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் வந்து இரண்டு இரண்டாக கொடுத்துருக்காங்க. எடுத்தோடனே ஜீரோவில் ஆரம்பிக்காமல் 0 ஆரம்பிச்சுட்டு அடுத்து 1, அப்புறம் 3, 5, 7, 9ன்னு கொடுத்துருக்காங்க. ஒய்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா 0.1, 0.2, 0.3, 0.4, 0.5 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, இதில் கவனிங்க. ஏற்கனவே போர் அணுமாதிரியில் ஹைட்ரஜன் அணுவினுடைய ஆர்பிட்டு அந்த தூரம் வந்து பார்த்திங்கன்னா 0.52 ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ அந்த இடத்துல அதிகபட்சமாக எலக்ட்ரான் இருப்பதற்கான நிகழ்தகவு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இது அதையே தான் இங்கே நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ஹெச்சிலேருந்து அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து வெளிப்பகுதி நோக்கி போகும் பொழுது ஒய்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு, ஒய்ஹெச்சில் இருக்கிறது நிகழ்தகவு, எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு. எக்ஸ்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா அணு ஆரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 0.52 ஆம்ஸ்ட்ராங்கை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன இடத்துல இந்த பீக்கு முகடு எங்கே காமிக்குதுன்னா அந்த இடத்துல 0.52ன்னு வரும் பொழுது, ஆரம் வந்து 0.52ன்னு வரும் பொழுது எலக்ட்ரான் அங்கே பார்ப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எலக்ட்ரான் அவ்வளோ தூரத்தில் இருக்குது, அணுக்கருவினுடைய மையத்திலேருந்து 0.52 ஆம்ஸ்ட்ராங் தூரத்தில் இருக்குதுன்னு தெரிய வருது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இத்தொலைவினை தவிர்த்து பிற தொலைவுகளிலும் எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு உண்டுங்கிறாங்க. இப்போ ஹைட்ரஜனில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரான் வந்து முதல் ஆர்பிட்டில் இருக்கும். ஆனால் இரண்டாவது ஆர்பிட்டு, அதாவது 2s ஆர்பிட்டாலையும் எலக்ட்ரான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹைட்ரஜன் எலக்ட்ரான் கூடிய எலக்ட்ரான் 3s 3p 3d ஆர்பிட்டாலையும் electron இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம இதில் சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது 2s orbital. இதில் பார்த்தோம் அப்படின்னா படம் 2.6 ஆ ஹைட்ரஜனுடைய 2s ஆர்பிட்டாலுக்கான 4 pi r square psi square வரைபடம். இதில் எக்ஸ்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஆர் போர் ஆரத்தின் அலகு பை இசட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒய்ஹெச்சில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு 4 pi r square psi square. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா 2s ஹைட்ரஜனில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் 1s electron 1s ஆர்பிட்டாலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் ஆனது 2s ஆர்பிட்டாலுக்கு போணுச்சு அப்படின்னா குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு முகடு கிடைக்குது. ரெண்டு முகடு இருக்குது. அணுக்கருவினுடைய மையத்திலிருந்து வெளிப்பகுதி நோக்கி போகும் பொழுது ஒரு சிறிய முகடு கிடைக்குது. அப்படின்னா எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு அங்கே இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது கீழே இறங்குது. அப்போ நிகழ்தகவு இது வந்து ஒரு சென்டிமீட்டரை வந்து பார்த்திங்கன்னா 2.5 அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5க்கு பக்கத்தில் பார்க்கும் பொழுது 2.5 அந்த எக்ஸ்ஹெச்சில் 2.5 வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா எலக்ட்ரான் காண்பதற்கு நிகழ்தகவு கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாகுது. அடுத்து திரும்பி 5க்கு பக்கமாக வரும் பொழுது எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு அதிகமாகுது. ஓகேங்களா? இதே 2s ஆர்பிட்டாலுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3s ஆர்பிட்டாலுக்கு 2.6 ஆ ஹைட்ரஜனின் 3s ஆர்பிட்டாலுக்கான 4 pi r square psi square versus r வரைபடம். 3s orbital. ஓகேங்களா?
இதில் 1s ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முகடு கிடைக்கிது சின்னதாக. அடுத்து 2s ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா 0.05க்கு பக்கமாக இருக்குது. அடுத்து 3s ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா 0.1 கிட்ட முகடு கிடைக்கிது. ஓகேங்களா? இப்போ அடுத்தது 3p ஆர்பிட்டாலுக்கு பார்க்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது பி ஆர்பிட்டாலுங்களுக்கு மட்டும் தனியாக மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. 2p 3p. 2pக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முகடு இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3p ஆர்பிட்டாலுக்கு போகும்பொழுது ஒரு பெரிய முகடு கிடைக்கிது. அது 0.1 கிட்ட ஆரம் வந்து உட்கருவினுடைய மையத்திலிருந்து 0.1 இதில் வரும் பொழுது 3p அதாவது வரும் பொழுது எலக்ட்ரானுக்கு அனுப்புகிற நிகழ்தகவு அதிகமாக இருக்குன்னு தெரிய வருது. அடுத்து படம் 2.6E. இதில் ஹைட்ரஜனுடைய 3d ஆர்பிட்டாலுக்கான வரைபடம். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது 10 ஆம்ஸ்ட்ராங் அளவுக்கு வரும் பொழுது ஆரம் வந்து எக்ஸ்ஹெச்சில் 10 வரும் பொழுது ஒய்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா 0.1க்கு மேலே இருக்குது. அப்போ எலக்ட்ரானிக் காண்பதற்கான நிகழ்தகவு இங்கே அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சொல்ல போகிறோம். இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா 2s ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னா அணுக்கருவிலிருந்து தொலைவு அதிகமாகும் போது நிகழ்தகவு அடர்த்தி வந்து 2s ஆர்பிட்டாலுக்கு பாருங்கள், அணுக்கருவிலிருந்து தொலைவு அதிகமாகும் போது நிகழ்தகவு அடர்த்தி முதல்ல அதிகமாகுது, சின்னதாக அதிகமாகுது, அப்புறம் குறையுது. இது முதல்ல சிறும அடர்த்திங்கிறாங்க, அப்புறம் குறையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரும அடர்த்தி, நிகழ்தகவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகுது. ஓகேங்களா? பூஜ்ஜியத்துக்கு போயிட்டு திரும்பவும் அதிகமாகுது. சரி, இதுதான். இதை என்ன சொல்கிறாங்க, இவ்வாறு நிகழ்தகவு அடர்த்தி சார்பின் மதிப்பு எப்பகுதியில் பூஜ்ஜியமாக குறைகிறதோ அப்பகுதி வந்து கணு புறப்பரப்பு, அதாவது நோடல் சர்ஃபேஸ் அல்லது ஆரக்கணு ரேடியல் நோடு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு பூஜ்ஜியம் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல எலக்ட்ரான் இருக்காது அப்படிங்கிறாங்க. இதே எஸ் ஆர்பிட்டாலுக்கு எப்படி கணு நோடல் சர்ஃபேஸ் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எஸ் ஆர்பிட்டாலுக்கு எவ்வளோ நோடல் சர்ஃபேஸ் இருக்கும், எவ்வளோ காலியான இடம் இருக்கும், அங்கே எலக்ட்ரான் இருக்காது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா n-1. NS orbital கண்டுபிடிக்கிறதுனா n-1, அதாவது 1s 2s 3s எல்லாத்துக்குமே கண்டுபிடிக்கிற ஃபார்முலா 3 - n-1. அதுவே பி ஆர்பிட்டால் டி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை நோடல் சர்ஃபேஸ் ஆரக்கணு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா n - l - 1. ஓகேங்களா? இப்போ என்னங்கிறது பார்த்திங்கன்னா முதன்மை குவாண்டம் எண், எல்லுங்கிறது கோண உந்த குவாண்டம் எண். ஓகேங்களா? இப்போ நம்ம எஸ் ஆர்பிட்டாலுக்கு வருவோம். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்டுபிடிக்கிற ஃபார்முலா n - 1ங்கிறாங்கல்ல.
இப்போ 2s ஆர்பிட்டாலுக்கு எத்தனை ஆர கணு இருக்குது, கணுப்புற பரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 2s அப்படிங்கும்போது முதன்மை குவாண்டம் எண் n வந்து எவ்வளோ வரும்னா இதுக்கு 2 ஓகேங்களா, அவ்வளோதான். அப்போ அந்த n minus 1ல் என்னுக்கு பதிலாக 2வை சப்ஸ்டியூட் பண்ணணும், பிரதியிடணும். அப்போ 2 மைனஸ் 1 1. அப்போ 2s ஆர்பிட்டாலுக்கு ஒரு கணு இருக்குது. 3s ஆர்பிட்டால்னால் அதனுடைய எண் மதிப்பு 3. அப்போ n minus 1ல் அது என்ன சப்ஸ்டியூட் பண்ண 3, 3 மைனஸ் 1னா 2. அப்போ 3s ஆர்பிட்டாலுக்கு 2 கணுக்கள் இருக்குது. அதுவே 3p 3dக்கு தான் இந்த ஃபார்முலா சொன்னது. n minus L minus 1க்கு சமம். என்னங்கிறது முதன்மை கோணம் எண்ணையும் எல்லுங்கிறது கோண உந்த கோணம் எண்ணையும் குறிக்குது. நம்ம அடுத்த காணொலியில் கோணப்பகிர்வு சார்பு பற்றி பார்க்கலாம். இப்போ ஆரப்பகிர்வு சார்பு அப்படிங்கிறது சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். அதாவது ஆர்பிட்டாலினுடைய வடிவங்கள் அப்படின்னு நம்ம தலைப்பு ஆரம்பித்தோம். அப்போ ஆர்பிட்டாலினுடைய வடிவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஐகன் மதிப்புகள்னு சொல்லக்கூடிய ஆர்பிட்டுன்னு சொன்னோம், அனுமதிக்கப்பட்ட ஆற்றல் மட்டம். அந்த ஐகன் மதிப்பில் இருக்கக்கூடிய ஐகன் சார்பு வந்து அணு ஆர்பிட்டால்கள்னு சொன்னோம். ஓகேங்களா? அணுவினுடைய உட்கருவிலிருந்து எலக்ட்ரானை காண்பதற்கான நிகழ்தகவு எவ்வளவு இருக்குது, எந்த இடத்துல எவ்வளவு தூரத்தில் எவ்வளோ ஆம்ஸ்ட்ராங் தூரத்தில் நிகழ்தகவு இருக்குதுன்னு பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ ஹைட்ரஜனுடைய 1s ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0.52 ஆம்ஸ்ட்ராங்கில் அதிகபட்ச நிகழ்தகவு இருக்குது. அப்போ அந்த இடத்துல உட்கருவிலிருந்து 0.52 ஆம்ஸ்ட்ராங் தூரத்தில் எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னு தெரிய வருது. அப்போ அதனுடைய தூரம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற ஆர்பிட்டாலினுடைய தூரம் உட்கருவிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது இதன் மூலம் நம்ம முடிவு பண்ண முடியும். இதே போல் தான் 2s, அடுத்தது 3s, 3p, 3dக்கெலாம் பார்த்தோம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் வந்து மெமரியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆர்பிட்டால்களின் வடிவங்கள்ங்கிற இந்த பகுதி வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு கிடையாது. தெரிஞ்சுக்க உங்கள் நாலேஜுக்கு வயசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமானது தான். எக்ஸாமில் பெருசாக கொஷின் கேட்க மாட்டாங்க. எக்ஸ்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இருக்கக்கூடிய தூரம், அணுக்கருவிலிருந்து எலக்ட்ரான் அமைந்திருக்கக்கூடிய தூரம். ஒய்ஹெச்சில் அதுவே ஆரத்தை பற்றி தான் சொல்லுது. ஆனால் அந்த எவ்வளோ ஆரத்தில் அந்த நிகழ்தகவு எலக்ட்ரானை காண்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுறாங்க. ஓகேங்களா? இதுக்கிடையில் வரைபடம் வரும்போது தான் நமக்கு எலக்ட்ரான் இருக்கக்கூடிய தூரம் நமக்கு தெரிய வருது. ஓகேங்களா? நம்ம அடுத்த காணொலியில் கோணப்பகிர்வு சார்பு பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.